Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா சூப்பரான பாசிப்பருப்பு கீரை கடையல் தாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க, ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. இது செய்யறது ரொம்ப டைமில் எடுக்காதுங்க, சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா அப்படியே ஒரு லைக் போட்டு விட்டுருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சூப்பரான பாசிப்பருப்பு கீரை கடையல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேங்க. அதை நம்ம குக்கரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா தண்ணி விட்டு அலசி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ இது கூட ஒரு நாலு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாங்க. ரெண்டு தக்காளி சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு ஆறுலேருந்து ஏழு பெரிய சைஸ் த நல்லா சின்ன வெங்காயமாக நல்லா உரித்து இது கூட சேர்த்துக்கலாங்க. ஆல்ரெடி கீரையெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி தண்ணியில் நல்லா ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊற போட்டு எடுத்துட்டேங்க. நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துட்டு நம்ம இது கூட கீரையை நம்ம சேர்த்துக்கலாங்க. இந்த கீரை தான் இல்லைங்க, எந்த கீரை வேணாலும் பருப்பில் கடையிற கீரை எதுவாக இருந்தாலும் இதே மாதிரி தாங்க. இந்த மெத்தட்லேயே செஞ்சுக்கலாம், ரொம்ப ஈஸி தாங்க. எல்லா கீரையும் நல்லா கழுவிட்டு குக்கர்லேயே நம்ம சேர்த்துக்கலாம். கீரை எல்லாத்தையும் நம்ம சேர்த்துட்டு கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூனுக்கு கம்மியாக மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாங்க. ஒரு ரெண்டு டம்ளர், சின்ன டம்ளரில் ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி எல்லாத்தையும் சேர்த்துட்டு குக்கர் மூடி போட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டு நம்ம இறக்கிடலாம். குக்கர் மூடி போட்டு இப்போ அடுப்பில் வச்சிடலாங்க. ரெண்டு விசில் விட்டு இறக்கியாச்சு. சூப்பராக நமக்கு பாசிப்பருப்புலாம் குறைய வேக விட்டு சூப்பராக தயாராகிடுச்சுங்க. இந்த மாதிரி நம்ம கீரையெல்லாம் நல்லா மைய கடைஞ்சி எடுத்துக்கலாம். கடைஞ்சி எடுத்ததுக்கப்புறமா இதுக்கு தேவையான அளவுக்கு தூளுப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பெல்லாம் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடலாங்க. நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு தாளிப்புக்கு எண்ணெயில் கொஞ்சமாக எண்ணெய், கடுகு, பெருங்காயம், வரமிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு தாளிப்பு கொடுத்துர்லாங்க. தாளிப்பு கொடுத்துட்டு நல்லா நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவும் சீக்கிரமாக சூப்பராக ஒரு பாசிப்பருப்பு கீரை கடையல் நம்ம தயார் பண்ணிட்டோம். Thank you.